Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாயத்மிகி மகாசேனாய திமிகி தன்னோ சண்முக பிரசோதியாத். ஓம் தத்புருஷாயத்மிகி வக்ரதுண்டாய திமிகி தன்னோ தந்தி பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் 22ஆம் நாள். இன்றைய திதி மாலை 3:43 வரை துவாதசி, பின்பு திரையோதசி. இன்றைய நட்சத்திரம் மாலை 6:08 வரை உத்திரட்டாதி நட்சத்திரம், பின்பு ரேவதி நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டமம் பூச நட்சத்திரம், பின்பு ஆயில நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணிலிருந்து 6 மணி வரை, குளிகை காலம் 3 மணிலிருந்து 4:30 மணி வரை, யமகண்டம் 12 மணிலிருந்து 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9 மணிலிருந்து 10:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களை, மேஷ ராசியை பொறுத்தவரை 12ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணம் பண்ணக்கூடிய இன்றைய நாள் சில விரைய செலவுகள் ஏற்பட தான் செய்யும். குரு பகவான் தனக்காரகான வந்து பல்வேறு லாபங்களை வழங்கி கொண்டிருக்கிறார். சந்திர பகவான் விரய செலவை தந்தாலும் அதை சுப செலவாக மாற்றிக்கணும். நீண்ட நாட்களாக வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த மேஷராசிக்காரர்கள் பொருட்களை வாங்கிக்கலாம். அதிகார பதவிக்காக செலவிடலாம். நல்ல மனிதர்களை சந்திக்கலாம். நல்ல விஷயங்களுக்காக செலவிடும் போது விரய செலவானது சுப செலவாக மாறும். ஏன்னா ராகு பகவான் 12ஆம் இடத்தில் அமர்ந்து லாபம் வர்ற நேரத்தில் சில தப்பான பழக்க வழக்கங்களை கொடுத்து விடுவார். ஜாக்கிரதையாக இருக்கணும், பணம் விரயமாயிடும். அதனால் தப்பான பழக்க வழக்கங்களை தவிர்த்து விட்டு விரய செலவை சுப செலவாக மாற்றும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். இந்த நல்ல நாளில் கோயம்புத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய மருதாசல மூர்த்தியை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது மருதாச்சல மூர்த்தி அருளால் வளம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர்கள், ரிஷபராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. ரிஷபராசிக்கு ஜென்மத்தில் குரு பகவான் அமர்ந்து சில வருத்தமான நிகழ்வுகளை தந்தாலும் இன்றைய நாளில் 11ஆம் இடத்துல ராகு பகவானோடு சேர்ந்து சந்திர பகவான் பயணிக்கக்கூடிய இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. திடீர் பணவரவு, திடீர் நண்பர்களால் உதவி, திடீர்னு சந்தோஷமான நிகழ்வுகள், திடீர்னு நல்ல செய்தி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் திருக்காலகஸ்தியில் அருள்பாலிக்கக்கூடிய ஞான பிரசனாம்பியை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது பண விரயம் ஏற்பட்டாலும் திடீர் அதிர்ஷ்டத்தால் புதிய வருமானம் கிடைக்கும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. 12ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து விட்டார். விரைய செலவை ஏற்படுத்துகிறார். வருமானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விரைய செலவை கொடுத்து கொண்டே இருக்கிறார். விரைய செலவை கொடுத்தாலும் வருமானம் பெருகும், வசந்தம் வீசும். பழைய பிரச்சனையெல்லாம் வரக்கூடிய வருமானத்தை வைத்து சரி செய்து கொள்ள முடியும். மண்மனை யோகம் அமையும், பொருளாதார நெருக்கடி குறையும். பிரச்சனையை கொடுத்து நல்ல விஷயத்தை சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளில் 10ஆம் இடத்துல பயணம் கொண்டு சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். இந்த நல்ல நாளில் கர்நாடக மாநிலம் கொல்லூரில் அருள்பாலிக்கக்கூடிய தாய் மூகாம்பியை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது தாய் மூகாம்பிய அருளால் பலம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்களை, கடகராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கடகராசிக்கு குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். சனி பகவானும் வக்ரகாலத்தை தொடங்க இருக்கிறார். இது எல்லாம் சேர்ந்து சந்திர பகவான் ராகு பகவானோடு சேர்ந்து 9ஆம் இடத்தில் பயணிக்கக்கூடிய இன்றைய நாளில் பல்வேறு லாபங்கள் நடைபெற காத்திருக்கு. பொன் பொருள் சேர்க்கை, மண்மனை சேர்க்கை, தந்தை வழி உறவால் லாபம், தந்தை வழி உறவில் இருந்த சிக்கல்கள்லாம் தீரப்போகுது. இந்த நல்ல நாளில் ஸ்ரீசைலத்தில் அருள்பாலிக்கக்கூடிய சிவபெருமான மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது ஸ்ரீசைலம் சிவனருளால் சிறப்பான வாழ்வு அமையும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். சிம்ம ராசிக்காரர்களை, சிம்ம ராசியை பொறுத்தவரை சிறப்பான நாளாக இருக்கிறது. சிம்ம ராசிக்கு அஷ்டமத்தில் சந்திர பகவான் வந்து சில சங்கடங்களை தந்தாலும், ராகு பகவானோடு சேர்ந்து சில வருத்தங்களை தந்தாலும், கணவன் மனைவி ஒற்றுமையில் சில குறைபாடுகள் இருந்தாலும், வீடு மண்மனை யோகத்தில் குறைபாடுகள், வேலை விஷயத்தில் கவனமாக இருக்கணும், வாகனத்தில் போகும்போது பார்த்து போகணும், அடுத்தவரோட வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது, பொருளாதாரத்தில் பார்த்து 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 செலவு பண்ணணும். இந்த நல்ல நாளில் அழுத்தமே இருந்தாலும் அம்பாளர்களால் பல்வேறு நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய நாளாக இருக்கிறது. அஸ்ஸாம் மாநிலம் கவுகாத்தியில் அருள்பாலிக்கக்கூடிய காமாக்கினாவை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது காமாக்கினார் அருளால் அனைத்து சங்கடங்களும் தீரும் அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னிராசிக்காரர்கள், கன்னிராசியை பொறுத்தவரை அற்புதமான நாளாக இருக்கிறது. கன்னிராசிக்கு குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு வந்து ஓடி போனவனுக்கு 9ல குருன்னு சொல்ற மாதிரி குரு பகவான் பல்வேறு லாபங்களை வழங்கி கொண்டிருக்கிறார். சில சங்கடங்கள், சில வருத்தங்கள், சில மன சஞ்சலங்கள் இருந்தாலும் வீடு மண்மனை யோகம், பொருளாதார நெருக்கடி அனைத்தும் தற்காலிகமாகவது சரியாகிவிடும். திடீர் அதிர்ஷ்டம் நடைபெறும், திடீர் போராட்டங்கள் முடிவுக்கு வரும். இந்த நல்ல நாளில் கர்நாடகா மாநிலம் சரவண பெலகுலாவில் அருள்பாலிக்கக்கூடிய மகாவீரர், அந்த மகாவீரர் பைரவர்னு நம்ம சொல்லுவோம். அந்த மகாவீரரை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது சரவண பெலகுலா பைரவர் அருளால் அனைத்து நல்ல விஷயங்கள் நடைபெறும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
துலாம் ராசிக்காரர்கள், துலாம் ராசியை பொறுத்தவரை விட்டது கிடைக்க போது, தொட்டது துலங்க போது, வீடு மண்மனை யோகம் எல்லாமே சிக்கலானாலும் சிக்கல்கள் எல்லாம் ஒரு 3 மாசம்தான். குரு பெயர்ச்சியுடைய சிக்கல்கள் 15/10/2024 வரை மட்டுமே. அடுத்து குரு வக்ர காலத்தில் பல்வேறு யோகங்களை பெற காத்திருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளணும். அதே மாதிரி சனி வக்ர காலம் சில இடையூறுகளை தந்தாலும் குரு வக்ரம் சனி வக்ரம்லாம் முடிஞ்சு அடுத்து நல்ல நிலைக்கு வரப்போறீங்க. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்றம் வரப்போகுது. சில சங்கடங்களை சந்தித்தாலும் இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. சங்கரன் கோயிலில் அருள் பாலிக்கக்கூடிய சங்கர நாராயண மனசை நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது சங்கர நாராயணன் அருளால் சந்தோஷம் பெருகும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சக ராசிக்காரர்கள், விருச்சக ராசியை பொறுத்தவரை குரு பகவான் 7ஆம் இடத்து வந்திருக்கிறார், நல்ல நிலையில் வந்திருக்கிறார், பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார், பொருளாதாரத்தில் நிறைய மாற்றங்களை தர காத்திருக்கிறார், மண்மனை யோகத்தை தர காத்திருக்கிறார், வேலை விஷயமாக நல்ல முயற்சி தர காத்திருக்கிறார். சனி வக்ரகாலம் தொடங்கும் போது இதையெல்லாம் முழுமையாக அடைய முடியும். இந்த குரு பயிற்சியின் மூலியமாக கிடைக்கக்கூடிய லாபத்தை மேலும் பெறுவதற்கு இன்றைய நாளும் உங்களுக்கு துணையாக இருக்கு. இந்த நல்ல நாளில் குருவித்துறையில் அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான மனசு நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது குருவித்துறை முருகனர்களால் குருகடாட்சம் கிடைக்கும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசியை பொறுத்தவரை மிக மிக அற்புதமா இருக்கு. தனுசு ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு குரு பகவான் சென்றிருந்தாலும் 4ஆம் இடத்தில் ராகு பகவானோடு பயணிக்கக்கூடிய சந்திர பகவான் நோயை தந்தாலும், உடல் உபாதையை தந்தாலும், இடுப்புக்கு கீழே பிரச்சனையை தந்தாலும், சில மன வருத்தங்களை தந்தாலும், சில வம்பு வழக்குகளை தந்தாலும் நோய் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் பழமுதிர் சோலையில் அருள்பாலிக்கக்கூடிய சோலை மலையான நினைச்சிட்டு மருத்துவம் செய்து கொண்டு அன்றாட பணிகளை செய்யும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்கள், மகர ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. மகர ராசிக்கு 3ஆம் இடத்துல பயணத்தை தரக்கூடிய இடத்துல சந்திர பகவான் பயணம் பண்றார். பயணத்தை தரக்கூடிய இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்து பல்வேறு விஷயங்கள்ல நல்ல மாற்றம், ஏற்றம், முன்னேற்றம் இதெல்லாம் பயணத்தின் மூலமாக கொடுப்பார். குரு பகவான் 5ஆம் இடத்திற்கு வந்து பல்வேறு லாபங்களை வழங்கி கொண்டு இருக்கிறார். இந்த லாபங்களை முழுமையாக பெறுவதற்கு சென்னை பாடி திருவள்ளிதாயம் என்று சொல்லக்கூடிய பாடி சிவன் கோயில் அருள்பாலிக்கக்கூடிய சிவனை மனசு நினைச்சு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கும்பராசிக்காரர்கள், கும்பராசியை பொறுத்தவரை இன்று 2ஆம் இடத்துல தனக்காரகனாக ராகு பகவானோடு சேர்ந்து சந்திர பகவான் பயணிக்கக்கூடிய நாளில் திடீர் பணவரவு, திடீர் யோகம், திடீர் பொருளாதார நெருக்கடி குறைவது, நீண்ட நாட்களாக வராத தொகை வருவது, உணவு விஷயத்தில் ஒரு நல்ல மாற்றம் வருவது. சனீஸ்வர பகவான் உணவுக்காரனாக இருந்து உங்கள் உணவையே நிறைய பறிச்சுட்டாரு. ஒழுங்காக கூட சாப்பிட முடியாத சூழல் சிலருக்கு, அவமரியாதை, இது எல்லாத்தையும் மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் கோயமுத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய ஈச்சனாரி விநாயகர் மனசு நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது ஈச்சனாரி விநாயகர் அருளால் எடுத்த காரியம் வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மீன ராசிக்காரர்கள், மீன ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. மீன ராசிக்கு ராசியிலேயே சந்திர பகவான் பயணம் செய்து சில அழுத்தங்களை, சில மன வருத்தங்களை, சில போராட்டங்களை, சில வம்பு வழக்குகளை, சில வாக்குவாதங்களை கொடுத்தாலும் குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு நகர்ந்து சுக்கிரன் மனையேறி அமர்ந்து கணவன் மனைவியின் மூலியமாக, மனைவிக்கு கணவன் மூலியமாக பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. வாழ்க்கை துணையின் மூலியமாக சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. சில சங்கடங்கள் வந்தாலும் பொறுத்து காத்து வாழ்க்கை துணையை அனுசரிக்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். இந்த நல்ல நாளில் திருநாகேஸ்வரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ராகு பகவான மனசில் நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது ராகு பகவான் அருளால் வாழ்க்கை துணையின் மூலமாக சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சந்திராஷ்டமம் பூச நட்சத்திரம், பின்பு ஆயில நட்சத்திரம். பூச நட்சத்திரக்காரர்கள், ஆயில நட்சத்திரக்காரர்கள் வெள்ளை ஆடை உடுத்தக்கூடாது, அன்றாட பணிகளை செய்யணும், வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது, பொருளாதார நெருக்கடி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பணம் சம்பாதிக்கிறதுல பணத்தில் சில விரைய செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. குரு நல்ல நிலைக்கு வந்து சம்பாதிக்கும் போது பணம் விரயமாகுதே அப்படின்ற வருத்தம் இருக்க தான் செய்யும். அதையெல்லாம் சமாளித்து வந்துட முடியும். சில விரைய செலவுகளை தவிர்ப்பதற்கு சுப விலை செலவாக மாற்றிக்கோங்க. திட்டமிட்டு செயல்படும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். இந்த நல்ல நாளில் சென்னையில் அருள்பாலிக்கக்கூடிய திருப்போரூர் கந்தசாமியை மனசில் நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது சந்திராசிரமந்து விடுபட்டு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு, இன்று ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம். சித்திரை மாதம் தேய்பிரையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷத்தில் யாருக்கெல்லாம் தந்தையால் லாபம் கிடைக்கலையோ, யாருக்கெல்லாம் அதிகார பதவி கிடைக்கலையோ, யாரெல்லாம் அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்கிறார்களோ அவர்களெல்லாம் இன்று முழுமையாக விரதம் இருந்து இறை வழிபாட்டை செய்து சிவாய நம என்ற கோஷத்தை கோவிலுக்கு சென்று நந்தியம்பெருமானுக்கு பால், தேனு, தயிர், திரவிய பொடி என்ற அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து சிவாய நம என்று கோஷமிடும்போது அவர்களுக்கு அதிகார பதவியும் தந்தை இல்லாததால் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கி அனைத்து நல்ல காரியங்களும் சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அனைவருக்கும் அமையும். இன்றைய பிரதோஷ விரதம் இருந்து சிவபெருமான் வழிபாட்டை செய்து, நந்தியம்பெருமான் வழிபாட்டை செய்து அனைவரும் இறையாசை கிடைக்க வாழ்த்துக்கள். Vplay YouTube சேனலை SUBSCRIBE பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து vplay YouTube சேனலில் வந்து கொண்டிருக்கும், அவற்றை காண தவறாதீர்கள். நாளை மீண்டும் ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.